வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னும் ஒன்றரை வருஷம், ஏறக்குறைய ரெண்டு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் ஜுரம் அப்படிங்கிறது குறிப்பாக இந்த திராவிட கட்சிகள் மத்தியில் தொத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இவ்வளவு சீக்கிரமாக இவங்களுக்கு தேர்தல் ஜுரம் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜயுடைய சமீபத்திய அரசியல் மாநாடு, அவருடைய அரசியல் பயணம், இதுதான் வந்து மிகப்பெரிய அச்சத்தை திராவிட கட்சிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் குறிப்பாக சீமானுக்கு மிகப்பெரிய தேர்தல் ஜுரமே ஏற்பட்டுருச்சு. அவருடைய கட்சியுடைய விக்கெட்டுகள் எல்லாமே தொடர்ச்சியாக அவுட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொகுதி, சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் தேர்தல் பார்வையாளர்கள் கூட்டத்தை நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் கலைஞர் அரங்கத்தில் அண்ணா அறிவாலயத்தில் கூட்டியிருக்காங்க. இதில் பல்வேறு சட்டமன்ற தொகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளர்கள் பங்கேற்றிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவுரை சொல்லப்பட்டிருக்கு. மேலும் மட்டன் விருந்து கொடுக்கப்பட்டு நீங்க எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வகுப்புகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னமும் ஒன்றரை ஆண்டு காலத்திலிருந்து ரெண்டு ஆண்டு காலம் இருக்கும்போது ஏன் இவ்வளவு தூரம் முந்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் என்னவாக இருக்குன்னா, விரைவிலேயே தமிழகத்துக்கு சட்டமன்ற தேர்தலை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஆளும் தரப்பு இருக்கு. அதாவது விஜய் வந்து இன்னமும் ஜனவரி மாதத்திலிருந்து அவர் தொடர்ச்சியாக அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வந்து நடைபயணம் செல்வதற்கு திட்டமிட்டிருக்கார் ஒன்றரை ஆண்டு காலத்தில். ஸோ இது எல்லாம் அவர் செய்து விட்டார் என்றால் மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு அட்ராக்ஷன் கிடைச்சிரும். மிகப்பெரிய அளவில் அவர் மக்களை சென்றடைந்து விடுவார், அவருடைய கட்சியும் கொள்கைகளும். ஸோ இதை தவிர்ப்பதற்கு நம்ம முன்னாடியே வந்து தேர்தலை வந்து வைத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி இது அவர்களுக்கு ஒரு நெருக்கடியாக இருக்கும். மேலும் அவங்க பூத் பொறுப்பாளர்களை அவங்க அமைக்கணும். ஸோ நம்ம முன்னகிட்டே செஞ்சிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஆளும் தரப்புல சிந்திப்பதாக செய்திகள் வருது. ஸோ இதே நோக்கத்தில் தான் ஆளும் தரப்பு தேர்தலுக்கான பணிகளை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கலாம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட கட்சிகள் ஒரு மிகப்பெரிய சவாலை சந்திக்கும் அப்படிங்கிறதான் செய்தியா இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பே நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே, அதாவது அடுத்த ஆண்டு நடுவிலேயாவது அல்ல அதுக்கு அதற்கு அப்புறமாவது இந்த தேர்தல் நடப்பதற்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடிகர் விஜயுடைய அரசியல், அவருடைய மாநாடு, அவருடைய அரசியல் பயணம், அவருடைய கருத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் திராவிட கட்சிகளுடைய தூக்கத்தை தொலைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதுவும் குறிப்பாக திமுகவுடைய தூக்கத்தை தொலைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே விஜய் வந்து திமுகவை அட்டாக் பண்ணிட்டாரு. என்னுடைய எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. மேலும் அவருக்கு அந்த மாநாட்டில் சேர்ந்த கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் பழைய கதை, ஏன்டா அதை பேசுறீங்கன்னு கேட்காதீங்க. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் the அந்த ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது விஜயுடைய இந்த அரசியல் எழுச்சி, அரசியல் பிரவேசம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாயிருக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. குறிப்பாக இளைய தலைமுறையினர் வந்து விஜய் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனால வந்து மிகப்பெரிய அளவில் அச்சமடைந்த திமுக, குறிப்பாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இளைஞர் பாசறையை முடுக்கி விட்டுருக்காங்க, மாணவர் அணியை முடுக்கி விட்டுருக்காங்க. மாணவர்களுக்கான பேச்சு போட்டி, வினாடி வினா, குயிஸு, கட்டுரை போட்டி, கவிதை, என்னென்ன இருக்கோ, வரைதல், ஓவிய போட்டி எல்லாத்தையுமே நடத்திட்டு அந்த இளைஞர்களை அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதற்குண்டான வேலைகளை திமுக இளைஞரணியும் மாணவர் அணியும் மிக வேகமாக பம்பரமாக செஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து திமுக ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு தான். ஏன் இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ வந்து திடீர்னு இதெல்லாம் செய்யணும், ஏன் வந்து தேர்தல் பார்வையாளர்கள் கூட்டத்தை நடத்தணும், இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஸோ திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் திமுக மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அதுவும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஆளும் கட்சியின் மீது மிகப்பெரிய அளவில் அதிருப்தியில் இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களும் ஆசிரியர் சமுதாயம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. அவங்களுடைய ஜாக்டோ ஜியோ அமைப்பு ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது அடுத்த தேர்தலில் திமுகவை எதிர்கட்சி வரிசையில் அமர வைப்போம் அப்படின்னு ஜாக்டோ ஜியோ ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய அளவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. அதை நன்றாக நீங்கள் உற்று நோக்கணும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை மறைத்து விட்டார்கள். ஸோ ஆளும் தரப்புக்கு எதிராக மிகப்பெரிய அதிருப்தியில் இருப்பது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்கள் தரப்பும். ஏன் அவங்க அதிருப்தியில் இருக்காங்க? கடந்த தேர்தலில் திமுக குறித்த வெச்சு வாக்குறுதிகள், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம்லாம் இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிதி நிலைமை அந்த இடத்துல ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இப்போதைய சூழ்நிலையில பழைய ஓய்வு திட்டம் எப்படி கொடுக்க முடியும்? பழைய ஓய்வு திட்டம் ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒருத்தர், ஒரு ஆசிரியர், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியரோ இல்லை அரசு பள்ளி ஆசிரியரோ தற்போது இப்போ ரிட்டையர்ட் ஆகிறாருன்னு வைங்க, இந்த மாத இறுதியில் முப்பதாம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறாருன்னா அவர் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு எழுபத்தையாயிரம் மாத ஓய்வூதியம் கொடுக்கணும். ஒரு அரசால ஒருத்தருக்கு எழுபத்தையாயிரம் மாத ஓய்வூதியம் கொடுக்க முடியுமா, கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சமூக வலைதளங்கள்ல எழுது. ஏன்னா இங்க தனியார் துறையிலேயே பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு பிச்சை எடுத்த மாதிரி ஆயிரம் பல்ட்டி அடிச்சு மேனேஜர்களுக்கு காக்கா பிடிச்சி வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு அரசு ஊழியருக்கு, ஒரு ஓய்வு பெறும் ஊழியருக்கு ஒரு மாதம் பென்ஷன் வந்து எழுபத்தாயிரம் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது அரசு நிதி நிலைமையில கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்கணுங்கிற கேள்வியே எழுது. அதாவது பென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டு லிவ் வித் டிக்னிட்டி, அதாவது அந்த அரசு பதவியில் இருந்தக்கூடிய அதிகாரிகள் சமூகத்தில் டிக்னிட்டியோட மரியாதையுடன் வாழ்வதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு அரசுடைய தொகை தான் இந்த பென்ஷன். ஆனால் ஒரு ஆளுக்கு எழுபத்தையாயிரம் கொடுக்குறதுங்கிறது வந்து டிக்னிட்டியோட இருக்குன்னா அவர் மிகப்பெரிய அளவில் ஒரு வசதி வாய்ப்போட வாழ வைக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்கு. ஏன்னா தனியார் துறையுடைய நிலைமை திண்டாட்டமாக இருக்கு. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நாற்பது வயதுக்கு மேல உள்ள எங்கேயுமே வேலைக்கு எடுக்க மாட்டேங்கிறான். அவங்கெல்லாம் கூப்பிட கூட இன்றைக்கு கால் கூட வரமாட்டேங்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. மேலும் வேலை பார்த்து கொண்டிருக்கிற இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏன்னா கமிட்மெண்ட் இருக்குது, இஎம்ஐ கட்டணும், க வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், இன்டர்நெட் கட்டணும், பிள்ளைங்களுக்கு பள்ளி ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற என்ன சொன்னாலும் ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. மேலும் ஐடி நிறுவனங்கள்லாம் ஐடி கார்டை பிடிச்சிட்டு விரட்டி விடுறான். மேற்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் வந்து ஐடி நிறுவனங்களுடைய அந்த ஒப்பந்தம் மிகப்பெரிய அளவில் புதுப்பிக்கப்படுது. பெரும்பாலான ஐடி நிறுவனங்களுடைய அந்த அவங்களுடைய கிளையன்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய ஒப்பந்தம் மிகப்பெரிய அளவில் புதுப்பிக்கப்படுது. பல்வேறு நிறுவனங்கள் இந்த ஒப்பந்தம் புதுப்பிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுந்துட்டு இருக்கு. அவங்களுடைய கிளையன்ட்ஸ் அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்கவில்லை என்றால் அவங்களுடைய பிஸ்னஸ் போயிடும், அதனால வேலை இழப்புகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆன்லைன் மீடியாக்கள் அதை வந்து ஹைலைட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசுடைய மிக பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு இலவச பயணம் ப்ளஸ் காலை உணவு திட்டம், இது மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் எதுவுமே செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆளும் தரப்பு மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா தற்போது திமுக மீது இந்த ஆன்டி இன்கம்பன்சி அதிகரிச்சிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதங்களில், குறிப்பாக இந்த யூடியூபர் இர்ஃபான் அவர் தன்னுடைய குழந்தையுடைய தொப்புள் கொடியை வெட்டினார். அதற்கு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொன்னார், கண்டிப்பாக நான் அவர்கள் மீது இந்த முறை கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாரு. அது என்னாச்சுன்னே தெரியல. இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு விவாதங்கள் வந்து ஆளும் தரப்பு மேல இருக்கு. ஸோ இதையெல்லாம் கணக்கில் கொண்டு பார்க்கும்போது திமுகவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிக்கல் தான். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட கட்சிகள் வந்து வீழ்ச்சியை சந்திக்க மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தற்போது இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகள் தான். அது மெரி மெயினான திராவிட கட்சி. பல்வேறு கட்சிகள் அந்த திராவிட கொள்கை சித்தாந்தங்களை பின்பற்றினாலும் மெயினாக இருக்கக்கூடியது திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான். இந்த இரண்டு திராவிட கட்சிகளில் கண்டிப்பாக ஒன்று வந்து வீழும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அது திமுகவா அதிமுகவா அப்படின்னு கேட்காதீங்க. என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் திமுகவிற்கு அது சிக்கலை ஏற்படுத்தும். அது மிகப்பெரிய அளவில், ஏனென்றால் திமுக கூட்டணியில மிகப்பெரிய குளறுபடிகள் இருக்கு. ஏன்னா கூட்டணியை வைத்தே ஆட்சியை ஓட்டக்கூடிய சூழ்நிலையில திமுக வந்துருச்சு. நேற்று கூட மதுரையில வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர், மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அதிமுக மிகப்பெரிய கட்சிகளாக இருக்கலாம், ஆனா கூட்டணி இல்லாம அவங்களால ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லி கம்யூனிஸ்டே வந்து ஒரு கிண்டல் அடிக்கக்கூடிய லெவலில், அது கிண்டல்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கம்யூனிஸ்ட்களே ஒரு மிகப்பெரிய கட்சிகளை கூட்டணி இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு பேச்சு பேசும்போது அப்போ இந்த திராவிட கட்சிகளுடைய வீழ்ச்சி வந்து துவங்கிருச்சு, ஆரம்பிக்க துவங்கிருச்சு அப்படின்னு தான் தெரியுது. மேலும் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியுடைய செல்வ பெருந்தகை அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் விரைவில் எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு முன்னணி தினசரி நாளிதழுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக திமுக வந்து மறுத்தாலும் எங்களுடைய கூட்டணி நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு, கூட்டணியில எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிட்டு, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் மூணுமே அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் அதை தொகுதி பங்கீட்டு பேரத்தில் மிகப்பெரிய அளவில் பேரம் பேசுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதெல்லாம் ஒத்து வரவில்லை என்றால் திமுக மிகப்பெரிய அளவு சிக்கலை சந்திக்கும். இவர்கள் அனைவருமே விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. மேலும் அதிமுகவும் விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்கு எந்தவித சமரசங்களையும் செய்ய தயார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி வருது. ஸோ விஜயுடன் இணைந்தால்தான் அவர்களுக்கும் வெற்றி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஏற்பட்டு விட்டது. ஸோ எப்படியாவது ஒரு கூட்டணி வேணும். ஸோ தற்போது ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக விஜய் வந்துட்டார். ஸோ விஜய் கூட நம்ம இணைந்துருவோம், அவர் என்ன கேட்குறாரு அப்படிங்கிறது கூட அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து விஜயோடைய அந்த வீரியம் வந்து மிகப்பெரிய அளவு தமிழக அரசியலில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொன்னாலும் விஜயோடைய அந்த வீரியம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தெரியும். பல பேர் சொல்றது என்னன்னா, இன்னமும் அவர் தேர்தலை சந்திக்காதவர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. பட் மிகப்பெரிய அளவில் கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் லீடராக மாறிவிட்டார். இப்பொழுது போட்டியிட்டாலும் எனக்கு தெரிந்த அவர் குறைந்தது பதினைந்து சதவீத ஓட்டுகளை பெறுவார். அவர் முழுவதும் அந்த நடைபயணத்தெல்லாம் முடிச்சிட்டாருன்னு வைங்களேன், தொகுதி வாரியாக நடைபயணம்னா முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கட்சி இருபது சதவீத வாக்குகளை பெறும். விஜயுடைய எழுச்சி மிகப்பெரிய அளவில் திராவிட கட்சிகளுக்கு வீழ்ச்சி ஏற்படுத்தும். ஆல்ரெடி சீமானுடைய கூடாரம் காலியாக துவங்கிவிட்டது. மிகப்பெரிய அளவில் சீமானுடைய விக்கெட்டுகள்லாம் இழக்க துவங்கிவிட்டார். ஸோ இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் நம்மளுடைய கணித்த கணிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.